natrinai padal. பாலை அரிசில் கூந்தல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பொருள் கடைக்கூட்டிய நெஞ்சிற்குத் தலைவன் சொல்லிச் செலவு அழுங்கியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைவன். இருஞ் சேறு ஆடிய கொடுங் கவுள் கயல்வாய் மாரி யானையின் மருங்குல் தீண்டு பொறி அரை ஞெமிர்ந்த புழக்காய் கொன்றை நீடிய சடையொடு ஆட மேனி குன்று உறை தவசியர் போல பல உடன் என்றுள் நீள் இடை போர்ப்பத் தோன்றும் அருஞ் சுரம் எளியமன் நினக்கே பருந்து பட பாண்டிலொடு பொருத பல்பினர் தடக்கை ஏந்து கோட்டு யானை இசை வெங்கிள்ளி வம்பு அணி உயர் கொடி அம்பர் சூழ்ந்து அரிசில் அம்தன் அறல் அன்ன இவள் விரி ஒலி கூந்தல் விட்டு அமைகலனே. நெஞ்சமே, பெரிய செவ்விய மத்தகத்தையுடைய வளைந்த கவுளையும் அகன்ற வாயையுமுடைய கரிய மேகம் போன்ற யானையின் விலா வுரிஞ்சுதலானே பொரிந்துள்ள அடிபரந்த உள்ளே துளை பொருந்திய காய்களையுடைய கொன்றை மரங்கள் குன்றின் கண்ணே யுறைகின்ற நீண்ட சடையையும் அசையாத மெய்யையுமுடைய தவஞ்செய்பவர் போலே பலவும் வெயில் நிலைபெற்ற இடங்களில் அழகுபெறத் தோன்றா நிற்கும் செல்லுதற்கரிய சுரம் நினக்கு மிக எளிய ஆகும் ஆதலின் நீயே சென்று காண். கொல்லும் பிணங்களிலே பருந்து விழுந்து அலைக்குமாறு பகைவருடைய தேர்ப்படையோடு போர் செய்து வென்ற பலவாய சர்ச்சையுடைய நீண்ட கையையும் தலையேந்திய கோட்டினையுமுடைய யானைப்படையுடைய புகழ்விரும்பிய கிள்ளி வயலவனது புதுவதாக அலங்கரித்த உயர்ந்த கொடி கட்டிய அம்பர் நகரைச் சூழ்ந்த அரிசிலாற்றின் தவுந்த கருமணல் போன்ற இவளுடைய விரிந்த தழைந்த கூந்தலின் கண்ணே துயிலுவதனைக் கைவிட்டுச் சிறிது பொழுதேனும் அமைகுவேன் அல்லேன். natrinai padal தலைவன் தன் நெஞ்சுக்குக் கூறுவதாக அமைந்துள்ளது. கரிய யானைகள் உராய்வதால் பொரிந்த கொன்றை மரங்கள் சடையுடைய முனிவர் போலக் காட்சி தரும் கொடிய பாலை நிலம் அவனுக்கு எளிதாகத் தோன்றுகிறது. போரில் வெற்றி பெற்ற கிள்ளியின் அம்பர் நகரின் அரிசில் ஆற்றின் கருமணல் போன்ற தலைவியின் கூந்தலை விட்டு பிரிய மனமில்லாமல் தவிக்கிறான். பாலை நிலத்தின் கொடுமை தலைவியின் கூந்தலின் மீதுள்ள காதலால் மறைகிறது. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.